அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்றைக்கி ஒரு சின்ன விஷயத்தை உங்கள்கிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். நேரம் இருந்தால், பொறுமை இருந்தால் தொடருங்க. சரி, நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நமக்கான ஊடகத்தை நம்ம பலப்படுத்தணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம பலப்படுத்துறதுக்கான முயற்சி எடுக்கணும் அப்படின்றத பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். நமக்கான ஊடகம் அப்படின்னு சொல்லும் பொழுது, நமக்கு ஊடகம் அப்படின்ற விஷயத்தில் நமக்கு வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நமக்கு சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற கருத்தை தான் பொதுவாக எல்லாம் முன் வைக்கிறாங்க. நமக்குன்னு ஒரு பத்திரிக்கை இருக்கணும், நமக்குன்னு ஒரு வார இதழ் இருக்கணும், நமக்குன்னு ஒரு மாத இதழ் இருக்கணும், நமக்குன்னு ஒரு ஒரு காமனான ஒரு பெரிய சேனல் இருக்கணும், ஒரு பெரிய மீடியா பர்சனாலிட்டி நமக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ இந்த ஐடியாலஜிலேருந்து முதல்ல வெளியே வாங்க அப்படின்னு சொல்கிறத தான் நான் உங்கள்கிட்ட முதல்ல சொல்ல விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா, ஒரு ஒரு ஊடகத்தை நடத்தக்கூடிய ஒரு குறிப்பிட்ட டிவி சேனல் பேரையோ குறிப்பிட்ட நியூஸ் பேப்பர்ஸ் பேரையோ சொல்ல விரும்பலை. ஆனாலும் நீங்கள் ஏதாவது ஒரு நியூஸ் பேப்பரை இன்றைக்கி வாங்கி பாருங்கள், ஃபுல்லாக விளம்பரங்கள் ஃபுல்லாக யாராக இருக்கும், பணம் கொடுத்தா விளம்பரம் போடுவாங்க. அப்போ நியூஸே பணம் கொடுத்தா வரப்படுது. செய்தி சேனல்கள்லையும் அண்ணன் seeman அவர்கள் ஒரு விஷயத்தை பேசுகிறாரு, அதை எடிட் பண்ணி வேறு மாதிரி வருது, ரொம்ப ரொம்ப குயிக்காக ரியாக்ட் பண்ணுறாங்க. அப்போ சொன்னது ஒன்று, வீடியோ ஆதாரம் இருக்க போதே செய்தி வேறு மாதிரி வெளிவருது. எவ்வளோ சீக்கிரமாக ஆர்கனைஸ்டாக ஒர்க் பண்ணுறாங்க பாருங்கள். அப்போ இப்போது இப் இப்படிப்பட்ட சூழல் தான் மீடியாவுக்கு இருக்குது. ஏன்னா விளம்பர வருமானம் வேறு வழி கிடையாது. அதை நடத்தலைன்னா அவங்க வந்து சேட்டலைட் லைசன்ஸ் கொடுக்கணும், வேலை பார்க்கணும் சம்பளம் கொடுக்கணும், ஆஃபீஸ் வாடகை இருக்குது, ஜிஎஸ்டி கட்டணும், பலதரப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது மீடியாக்களில். அப்போ இது எல்லாமே அவங்க ஹேண்டில் பண்ணி ஆகணும். ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற இடத்துக்கு அவங்க போய் ஆகணும். அப்போ என்ன பண்ணுறது? எவன் காசு கொடுக்குறான்னு அவன் பக்கம் நில்லுப்பா. இதுதான் மீடியாக்கள் தர்மம்ன்ற எடுத்துக்கிற கர்மம். அப்போ காசுக்காக வேலை செய்கிற சூழ்நிலைக்கு அவங்க தள்ளப்பட்டதாலே அவங்கள்ட்ட உண்மையான செய்திகளை, நடுநிலையான செய்திகளை எதிர்பார்க்க முடியாது. நம்ம கட்சியை ப்ரொமோட் பண்ணுற வேலைகளை அவங்க எடுத்துக்க போகிறதும் கிடையாது. அப்போ நாம் நம்ம ஊடகத்தை பலப்படுத்துறது என்ன செய்ய போகிறோம் அப்படின்ற ஸ்டெப்பை நம்ம முதல்ல எடுக்கணும். அப்படி என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒவ்வொரு விதமான ஐடியாக்கள் வச்சுருப்பீங்க. அந்த ஐடியாக்களில் நான் உங்கள் தம்பி ஒரு சின்ன ஒரு யோசனை சொல்ல விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு யூடியூப் சேனல்களாக தேடி பிடிச்சி பா பார்த்து பார்த்து பேட்டி கொடுக்குற அளவுக்கு நம்மளுடைய கட்சியுடைய நிர்வாக பொறுப்புகள் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை போட்டியிட்டவங்க, போட்டியிட விரும்புகிறவங்க யாருமே விரும்புறது இல்லை. போட்டியிட்டவங்க, போட்டியிட விரும்புகிறவங்க இவங்க யாருமே நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய யூடியூப் சேனல் என்ன இருக்குது அதை பார்த்து ஒரு ரெண்டு மூணு விஷயங்களை பேசி விடுவோம் அப்படின்னு தேடி வந்து அந்த வேலைகளை செய்ய போகிறதும் இல்லை, செய்கிறதும் இல்லை. அப்போ இதில் நமக்கு ஊடகத்தை அணுகிற, அதாவது சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்ணுற அந்த விஷயத்தில் நம்ம ஆளு கொஞ்சம் வீக்னஸ் தான், கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க தான் எம்எல்ஏ ஆகணும்னு விருப்பப்படுறாங்க, அவங்க தான் சட்டமன்றம் போகணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் தன்னை வந்து ஒரு பிரபல பிரபலப்படுத்தி காட்டணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இல்லை. அப்படியே பிரபலப்படுத்த விரும்பினாலும் பெரிய சேனலாக இருக்கிற பிஹைண்ட்வுட்ஸு, ஆதன் தமிழ், red pix, Galatta, Thanthi, Polimer, Puthiya Thalaimurai தான் இவங்களை கூப்பிடணும்னு காத்திருக்காங்க.
அப்போ இந்த சூழ்நிலையை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இதை சரிப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். இதை சரிப்படுத்துறதுனால நமக்கு என்னப்பா லாபம்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லா வேட்பாளர்களையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் முதல்ல சேர்க்கலாம். எல்லா வேட்பாளர்களும் ஒரே மாதிரியான கருத்துக்களை பேசுவாங்க, ஒரே டைரக்ஷனில் பேசுவாங்களான்னு கேட்டால் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை விதமாக ஒவ்வொரு விதமான பார்வை இருக்கும். ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். அந்த தொகுதியுடைய பிரச்சனைகளை அவங்க எடுத்து எடுத்து சொல்லும் பொழுது, அது செய்தியாக மாறும் பொழுது, மக்களிடத்தில் கொண்டு போய் அதை பார்வைக்கு மார்க்கும் பொழுது, நம்ம தொகுதியின் பிரச்சனையை கரெக்டாக சொல்கிறாரு அவர், நம்ம தொகுதியில் நடக்கக்கூடிய பிரச்சனையை கரெக்டாக அவர் சொல்கிறாரு, இந்த ஊரில் பஸ் ஸ்டாண்டு இப்படி இருக்குன்னு சொல்கிறாரு, இந்த ஊரில் ஒரு மார்க்கெட் வரணும்னு சொல்கிறாரு, இந்த ஊரில் ஒரு கவர்மெண்ட் ஐடி வரணும்னு கேட்குறாரு, இந்த ஊரில் ஒரு கவர்மெண்ட் பாலிடெக்னிக் வரணும்னு கரெக்டாக கேட்குறாப்புல, ஏற்கனவே இருக்கிற கழிவறை கட்டடம் இருக்குன்னு சொல்கிறாரு, அப்போ இதை சரிப்படுத்தணும்னு சொல்கிறாரு. இதெல்லாம் இதுக்கு இதுக்கு எதிர்த்து இவரை எதிர்த்து போட்டியிட நினைக்கிற வேட்பாளர் யாரும் பேசலையே அப்படின்றத மக்கள் யோசிக்கணும். யோசிக்கிற சூழல் வரணும்னு சொன்னால் அந்தந்த தொகுதியினுடைய பிரச்சனைகளை அந்தந்த பகுதியிலுடைய யூடியூப் சேனலுக்கு எடுத்து சொல்லணும். அல்லது நம்ம எப்படியாவது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற நினைக்கிற யூடியூப் சேனலுக்கு அந்த சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட வேட்பாளர்களை வாய்ப்பு தரணும். அப்படி தந்தால் மட்டும்தான் அந்த பிரச்சனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். இல்லை பொதுவான கருத்து தான் நாம் தமிழர் கட்சியில் இப்படி தான் சொல்லுது, தமிழ் தேசியம் என்ன அப்படின்றத பொதுவான கருத்தை சொல்லிட்டு இருந்தோம்னா கலெக்டிவ் ஆஃப் ஆடியன்ஸ், எல்லா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸும் பார்ப்பாங்க. மதுரையில் ஒருத்தர் இருக்கக்கூடிய வேட்பாளர் ஒருத்தர் பேசுகிறாரு, எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய ஆடியன்ஸும் பார்ப்பாங்க. பார்த்த உடனே இது ஒரு லட்சம் வியூஸ், ரெண்டு லட்சம் வியூஸ், மூணு லட்சம் வியூஸ் போகும்போது இப்போ நிறைய வியூஸ் போகுது பரவாயில்லையே அப்படின்னு நினைப்போம். ஆனால் விஷயம் என்னென்னா, அதை பார்த்து தமிழ்நாடு முழுக்க இருக்க எல்லாரும் பார்த்துருக்காங்க, உலகம் முழுக்க இருக்க இந்தியர்கள் தமிழர்கள் பார்த்துருக்காங்க. ஆனால் பர்டிகுலராக அவர் நிற்கிற சட்டமன்ற தொகுதியில் அவங்க யாரும் பார்க்கல. இங்கே இந்த இந்த பிரச்சனை நான் சொல்கிறத புரிஞ்சுங்களா? இந்த பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த பகுதியிலுடைய பிரச்சனைகளை எடுத்து எடுத்து போடுறோம். அப்போ எடுத்து போடுறதுக்கு நாம் பயணப்பட வேண்டியிருக்குது. இந்த பயணப்படுறதுக்கு யார் தேர்தல் களத்தில் நிற்க விரும்புகிறாங்களோ அவங்க உதவி பண்ணுவோம். இந்த உதவி எப்படி பண்ணணும்? கீழே இமெயில் ஐடி இருக்குது, எங்கள் பகுதிக்கு வாங்க, என்னைக்கு வரணும், எப்போ நீங்கள் தயாராக இருக்கிறீங்க, இது எல்லாமே அடுத்தடுத்த இமெயில் ஐடியில் நீங்கள் போடுற தகவல் வச்சு உங்களோட தொடர்பு என்ன எடுத்து அதுக்கப்புறம் நம்ம பண்ணுற கான்வர்சேஷனில் இருக்குது, நம்ம பே பண்ணக்கூடிய பேச்சுக்களில் இருக்குது. இதுக்கு பைசா எதுவும் வசூல் பண்ணணுமாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே தேவையில்லை. இதுவே நம்ம ராஜவேல் நாகராஜனாக இருந்தால் ஒரு இருபது லட்சம் கொடுங்க, பத்து லட்சம் கொடுங்க, உங்களை உங்கள் தொகுதியில் பெரிய டானா காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பிரபலப்படுத்துறேன்ட்டு நான் உங்கள் ராஜவேல் நாகராஜன் உம்பளச்சேரி மாடு வளர்க்க போகிறேன், கீழே இருக்கிற ரேசர் பே லிங்கில் போட்டு விடுங்கன்னு உங்களோட ஆட்டையை போட்டுடலாம். நம்ம அப்படி பண்ணல. ஆனால் அந்த தொகுதியினுடைய வேட்பாளராக நிற்க போகிறவங்க, ஏற்கனவே வேட்பாளர் நின்றவங்க அல்லது வேட்பாளர் நிற்க ஆசைப்படுறவங்க என்ன பிரச்சனை எடுத்து வைக்க முன் முன்படுறாங்க, அதை அந்த மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு பாயிண்ட் பாயிண்ட் பண்ணி டார்கெட் பண்ணி, மதுரைனா மதுரை இந்த தொகுதி, தென்காசினா தென்காசியில் என்ன, கடையநல்லூர் தொகுதி கடையநல்லூர் தொகுதியில் என்ன பிரச்சனை, கடையநல்லூர் ஆடியன்ஸ்ட்டை மட்டும் கொண்டு போய் சேர்க்கிறது, திருநெல்வேலியில் இந்த தொகுதி அந்த தொகுதியில் மட்டும் ஆடியன்ஸ் மட்டும் போய் சேர்க்கிறது. அப்போ பர்டிகுலராக விளாத்திக்குளம் தொகுதி விளாத்திக்குளம் ஒரு ஒரு ஏரியா அந்த ஏரியாவில் மட்டும் கொண்டு போய் சேர்க்கிறது.
அந்த ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு மட்டும் பாயிண்ட் பண்ணி ஆடியன்ஸை கொண்டு போய் அந்த பிரச்சனையை சொல்கிறது, அவங்களுடைய முகத்தை கொண்டு பிரபலப்படுத்துறது. இந்த வேலையை ஒரு டீமாக உட்காந்து நம்ம செய்ய போகிறோம். அது கொஞ்சம் செலவு ஆகத்தான் செய்யும். எவ்வளவு செலவாகும்பா? நீங்கள் பண்ணுற செலவை சட்டமன்ற உறுப்பினராக நீங்கள் வென்று சம்பளம் வாங்குற செலவு கூட கம்மியாக தான் ஆக போகுது. அப்போ உங்களோட வசூல் பண்ணுறது என் வேலையான்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. அந்த பேமெண்ட்டை நீங்களே கட்டிடுங்க, உங்களோட அக்கௌண்ட்லேருந்தே போகட்டும், கூகுளுக்கே போகட்டும். அப்போ நீங்கள் நீங்கள் பண்ண வேண்டிய வேலை என்னென்னா, நீங்கள் நிற்க போகிறீங்க, நீங்கள் பேச போகிறீங்க, நீங்கள் உங்கள் தொகுதியுடைய பிரச்சனைகளை என்ன அப்படின்றத சொல்லணும், அதை எழுதணும், அதை மக்கள் கொண்டு சேர்க்கணும். நீங்கள் உங்களுடைய பிம்பத்தை ஒரு வருஷத்துக்குள்ளே கட்டமைக்கணும். ஏன் ஒரு வருஷத்துக்குள்ளே? அதுக்குள்ளே எலெக்ஷன் வந்துடுது. இதில் நம்ம ஏன் செஞ்சாகணும்னு கேட்டிங்கன்னா, அறநூறு கோடி கொடுத்து ஒருத்தர் ஆளை இறக்கியிருக்காரு. அதுக்கு முந்தின தேர்தலில் முந்நூற்றம்பது கோடி ஒரு கட்சியிட்ட வாங்கியிருக்காப்புல Prashant Kishor Pandey. Prashant Kishor Pandey already commitment Vijay கிட்ட கொடுத்ததுனால திமுகவுக்கு மறுபடியும் ஒரு ஆள் தேவைப்படும். சுனில் ஏற்கனவே அதிமுக ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. கோடிக்கணக்காக பணத்தை இறைச்சி தேர்தலில் நிற்கிறதுக்கு ஆட்கள் தேடுறாங்க. எதுக்கு? எம்எல்ஏ சட்டமன்றத்துக்கு போய் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறது. அப்போ இந்த சூழ்நிலையை நாம் மாற்ற வேண்டியிருக்குது. நமக்கான ஊடகத்தை பலப்படுத்த வேண்டியிருக்குது. பலப்படுத்துகிற முயற்சியை வெறுமனே யூடியூப்பில் பேசுகிறவங்க மட்டுமே உட்காந்து எடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நூறு பேர் இரநூறு பேர் யூடியூப்பில் பேசலாம். இவங்க எல்லாரும் சேர்ந்து மட்டுமே தமிழக அரசியலை தீர்மானிச்சிட முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு மாயை கற்பனை. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு யூடியூபர்ஸ் நம்ம கையில் வச்சுக்கிட்டோம்னாலே, இருநூத்தி முப்பத்தி நாலு யூடியூபர்ஸையும் பலப்படுத்துகிறோம்னு சொன்னாலே அந்த யூடியூபரை பலப்படுத்துகிறோம்னு அர்த்தம் இல்லை. அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்கள் முகத்தை நீங்கள் கொண்டு பலப்படுத்திக்கிறீங்க. உங்களுடைய சிந்தனையை நாம் தமிழர் கட்சியோட ஐடியாலஜியை உங்களோட சிந்தனையோட பொருத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிறீங்க. அப்படி சேர்க்கிறதன் வாயிலாக நாம் தமிழர் கட்சிக்கான வாக்கு வங்கி அதிகப்படுத்த முடியும். ஏங்க, எங்கள் தொகுதியில் இருக்கிற யூடியூபர் ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காருங்க, அதில் போட்டு என்னங்க போய் சேர்ந்துட போகுதுன்னா அது தப்பு. நீங்கள் அவர் அஞ்சு சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தாலும் சரி, ஐநூறு சப்ஸ்கிரைபர் வச்சுருந்தாலும் சரி, அவர்கிட்ட நேர்காணல் கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பாக அது பிரபலப்படுத்தப்படும். கண்டிப்பாக பிரபலப்படுத்துறதுக்கான வேலைகளை அடுத்த கட்டத்தை எப்படி செய்யலாங்கிறத அடுத்த வேலைக்கு வரும். உங்களுக்கு அப்புறம் சொல்கிற புரிஞ்சுங்களா? நீங்கள் எம்எல்ஏ ஆகணும், நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக போகணும்னு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு வெப்பன், ஒரு டூல், அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தின்னு இருக்கு. ஏங்க அவங்களாம் எனக்கு கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிச்சு சரியாக சரியில்லை அப்படின்னா நான் நம்ம ஊடகத்து வழியாக வந்துடுவோம், Paayum Puli ஊடகத்து வழியாகவே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவோம். நாம் மீடியா அப்படின்ற நம்மளோட சேனல்கள் வழியாக போய் சேர்ந்துருவோம்னு சொன்னால், அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், நம்ம கொடுத்துருக்க இமெயில் ஐடிக்கு நீங்கள் தொடர்புக்கு வரணும். உங்கள் தொகுதிக்கு வர்றதுக்கான நம்ம ஆட்கள் வர்றதுக்கான போக்குவரத்து செலவு அப்படின்னு இருக்கு இல்லையா? ரெண்டு பேரும் சம்பளம் கொடுக்கணும்ல, போக்குவரத்து செலவு இருக்குது, அவங்களோட சாப்பாடு செலவு இருக்குது, தங்குறதுக்கான செலவு இருக்குது, இந்த வீடியோஸ் எடுத்து இன்டர்நெட்டில் போடுறதுக்கான செலவு இருக்குது. இவ்வளோதான், வேறு எதையும் நீங்கள் கொடுக்க வேண்டாம், அது மட்டும் கொடுத்தா போதும். அதை எனக்கும் தர வேண்டாம், அதை நீங்களே என்ன செய்யலாம், தம்பி ஒரு ரெண்டு பேர் தங்குறதுக்கு நம்மகிட்ட ஒரு நம்ம அறையில் மாடியில் ஒரு ரூம் இருக்குது பக்கத்தில், இங்கே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சாப்பாடு வீட்டில் ரெடி பண்ணுறப்ப சாப்பிட்டுக்கு ரெண்டு பேரும் முடிஞ்சு போச்சு. என்ன செலவு இருக்குது வேறு? இன்டர்நெட் நம்மளால் ஃபைவ் ஜி போட்டு அவரே ஏற்றி விட்ருவாப்புல. எடிட்டிங் பண்ணுற கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். அப்போ ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு. இங்கேருந்து வந்து போகிறதுக்கு பஸ்ஸில் செலவாகுது, தம்பி ட்ரெயினில் டிக்கெட் போட்டு விட்டுறேன், வந்துருங்க போயிருங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ உங்களுக்கு என்ன செலவு இருக்குது?
நீங்கள் மனது வைத்தால் மாதத்துக்கு ஒரு முறை உங்களுடைய வீடியோக்களை உங்களுடைய பகுதியின் சம்மந்தப்பட்ட இடங்களை ஏரியா டார்கெட்டிங் பண்ணி கரெக்டாக நம்ம கொண்டு போய் சேர்க்கறது தயாராக இருக்கிறோம். ஸ்ட்ராட்டஜி வகுத்து கரெக்டாக கொடுக்க தயாராக இருக்கும். இப்போவும் நீங்கள் நம்ம ஊடகத்தை பயன்படுத்தி விரும்பலை அப்படின்னா லாஸ் எனக்கு ஒன்றும் இல்லை. நான் பாட்டு பொறுமையாக அப்படி வந்து பேசிட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு கவலையும் கிடையாது. ஏன்னா எனக்கு எந்த தொகுதியிலையும் போட்டியிட போகிறதும் முடியாது, எந்த இடத்துல ஏரியா டார்கெட்டிங் பண்ணி என்னோட முகத்தை கொண்டு வந்து சேர்க்கணுங்க அவசியம் கிடையாது. நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகி சட்டமன்றத்தை பெஞ்சு தட்ட போகிறதும் கிடையாது. அதனால் எனக்கு ஒரு ப பிரச்சனையும் இல்லை. ஆனால் நிற்க நினைக்கிற நீங்கள் செய்யணும். இவ்வளவு நேரம் நான் சொன்ன வந்த விஷயத்தை பொறுமையாக கவனமாக கேட்டிருப்பீங்கனாலே நான் என்ன சொல்ல வந்தேங்கிறத புரிஞ்சிருப்பீங்க. முந்நூற்றம்பது கோடி நானூறு கோடி எனக்கு கொடுத்து கோடி கொடுத்து செய்கிற அந்த வேலையை பொன்முடியார் பாசியில் சொல்கிறது மாதிரி ஓசியில் செஞ்சுதர காத்திருக்கிறப்பவங்களை பயன்படுத்திக்கன்னு சொல்ல வரேன். இதை பயன்படுத்திக்க முடியாது. நாங்கள் பிகே நூட்ஸு, ஆதன் தமிழ், அப்படி இப்படி பெரிய பெரிய சேனல் எங்களை பேட்டி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் காசு கொடுத்து போகணுங்க. எப்படிங்க நீங்கள் காசு கொடுத்து போகணும்? நீங்கள் நான் ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன். நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிட்டார், அப்படி பண்ணிட்டார், இப்படி பண்ணிட்டார், நாலு திட்டு திட்டி ட்விட்டரில் தான் போட்டுட்டு கருப்பு துண்டை போட்டு நீங்கள் போக போறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சன் நியூஸ் இப்போ கொண்டு வந்து காட்டும். ஒரு நாளைக்கு தான் அது, பத்து செகண்ட் செய்தி தான். மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் செய்தி கூட உங்களுக்கு போட மாட்டேன், மூணு நிமிஷம் போடுவேன், அவ்வளோதான். அப்புறம் உங்களை எவனும் கண்டுக்க மாட்டான். அதை வேணால் ட்விட்டர் வாட்ஸ்அப்பில் சுற்றிக்கிட்டே இருக்கும், அவ்வளோதான். அதை வச்சு என்ன செய்ய போறீங்க? இதுக்கப்புறம் உங்கள் விருப்பம் இல்லைங்க. நான் வந்து நான் அண்ணன் பேசுனா மட்டுமே எங்களுக்கு போதுங்க அப்படின்னா அது எவ்வளவு வாக்குகள் அது மூலமாக மாறிடும். இது வரைக்கும் வந்த வாக்குகள் எல்லாமே அண்ணனுக்காக விழுந்த வாக்குகள் தான். உங்கள் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட உங்களுக்கான வாக்குகள் எவ்வளவு, உங்கள் திறமையின் மூலமாக விழுந்த வாக்குகள் எவ்வளவு, நீங்கள் உங்களை ப்ரெசென்ட் பண்ணிக்கிற விதத்தில் தானே வாக்குகள் மாறுது. வெறுமனே seeman மட்டுமே உழைச்சி கட்சி வளர்த்துற முடியுமா? நீங்களும் உழைக்கணும்ல. அவர் ஒருத்தர் மட்டுமா சட்டமன்றம் போக போகிறாரு, நீங்களும் போக போகிறீங்கல்ல. போகிறதுக்கான முயற்சி எடுக்கிறீங்களா? இல்லை சும்மா நான் சீட்டு கொடுத்ததுக்கப்புறம் துண்டை மட்டும் தோளில் போட்டுக்கிட்டு துண்டறிக்கை மட்டும் கொடுத்துட்டு வர போகிறீங்களா அப்படின்றதெல்லாம் நீங்கள் முடிவெடுத்துக்கிட்டுங்க. வெறும் துண்டறிக்கை மட்டும் கொடுத்தாலே மாறிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எம்ஜிஆர் காலத்து டெக்னிக். இப்போ வேறு போயிட்டு வேறு வேறு டெக்னாலஜி வந்துட்டாங்க. ஏஐ டெக்னாலஜிங்கிற என்னமோ கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்ச விஷயத்த தெளிவாக செய்யுங்க அப்படின்றதுக்கு தான் உங்கள் தம்பி நான் அழைப்பு கொடுக்குறேன். முடியாது செல்லாது செல்லாது கல்லாட்டம்னா வர்றவங்க வாங்க, போகிறவங்க போங்க. அஞ்சு பேர் கூப்பிட்டாலும் அந்த அஞ்சு பேருக்கு உண்மையாக உழைச்சி கொடுக்குறதுக்கு நான் தயாராக இருக்கேன். ஒரு வருஷம் தான் இருக்குது. ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எம்எல்ஏ ஆகணும்னு முடிவு பண்ணால் நீங்கள் தான் களத்தில் நிற்கணும். சீட்டு கொடுத்ததுக்கப்புறம் தான் யார் எம்எல்ஏ நிற்க போகிறான்னு தெரியும்னு முடிவு பண்ணுறீங்கன்னா அது உங்கள் பிரச்சனை, அது உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் நான் நிற்க போகிறேன் அப்படின்ற முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். திடீர்னு கொண்டாந்து உங்கள் தொகுதி கொண்டாந்து லண்டன்லேருந்து ஆள் கொண்டாந்து போட போகிறதில்ல, பிரிட்டன்லேருந்து ஆள் கொண்டாந்து போட போகிறதில்ல. உங்கள் தொகுதி நிர்வாகிகளை கலந்தாலோசனை கொடுக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் உங்கள் பிரச்சனைங்க. ஊடகம் இல்லை அப்படின்ற விஷயத்தை ஓரமாக போடுங்க. நாம் மீடியான்ற நம்மளோட வெப்சைட் இருக்குது. உங்களுடைய ஆர்டிக்கிள் செய்திகள் எழுதி கூட அனுப்புங்க. எங்களுக்கு எங்களுடைய கருத்துக்களை சொல்கிறதுக்கான யூடியூப் சேனல்கள் இல்லைங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நாம் இருக்கிறோம்.
நீங்கள் உங்கள் பகுதிக்கே வந்து கொடுக்கணுமா, எடுக்கணுமா, வந்துடுறோம். இல்லைங்க அவ்வளோ தூரம் வர வேண்டாம், ஸ்கைப்பில் தூரமாக எடுத்துருவோம். இல்லை நீங்கள் வர்றீங்களா, வாங்க எடுத்துருவோம். இதை விட என்னங்க சௌகரியம் பண்ண முடியும்? பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காமல் ஓரமாக கண்டு உதாசீனப்படுத்திட்டு போகிறதும், இந்த வீடியோ இப்படியே பார்த்துட்டு அடுத்த நிமிஷம் இங்கிட்டு காதில் வாங்கி அங்கிட்டு விட்டு போகிறதும் உங்கள் பிரச்சனை. என் மன கருத்துக்களை பதிவு பண்ணிட்டேன். இந்த பதிவை யார் பார்க்கணுமோ அவங்க கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. யாருக்கு புரியுமோ அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரிந்த பிறகு என்னுடைய தொலைபேசிக்கு அவங்க வருவாங்க. எவருக்கு புரியுமோ அவருக்கு புரிஞ்சால் போதும். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.